ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 438. பொருட்பாலிலே அரசியலிலே குற்றம் கடிதல் என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், பற்றுள்ளம் என்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவது ஒன்று அன்று. பற்றுள்ளம் என்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவது ஒன்று அன்று. அதாவது பொருளாசை என்கின்ற பற்றுள்ளத்தால் உண்டாகின்ற கருமித்தனம் மற்ற எல்லா குற்றங்களையும் போல நினைக்கக்கூடிய ஒரு குற்றம் அல்ல, இது ஒரு பெரும் குற்றமாகும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். காசு பணம் சேர்வதால் உண்டாகின்ற பொருளாசை என்கின்ற பற்றுள்ளத்தால் விளைகின்ற கருமித்தனம் மற்ற வகைகளிலான குற்றங்கள் போல் அல்லாது இது ஒரு தனி பெரும் குற்றமாக கருதப்படும் என்கின்ற இந்த திருக்குறளின் அருமை மிக்க வாய்மை மிக்க கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் கண்ணதாசன் இயற்றியிருக்கிற ஒரு அருமை மிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. தன்னிடம் காசு பணம் அதிகம் சேர்ந்ததனால் தன்னிடம் பணத்திற்காக நாடி வந்த சொந்த பந்தத்திற்கெல்லாம் அவர்களின் தேவைகளுக்கெல்லாம் தான் பணமில்லாத காலத்திலே நல்ல குணங்களுடன் செயல்பட்டது போல அவர்களை எல்லாம் அந்த காலத்திலே திருப்திப்படுத்தியதை போல இப்பொழுது அவர்களுடைய பண தேவைகள் அளவுக்கு பணம் பொருள் கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்த முடியவில்லை. நான் தற்போதுதான் காசு என்ற சொல்லின் பொருள் குற்றம் என்பதை உணர்கிறேன். என்னிடம் காசு பணம் இல்லாத அந்த காலத்திலே எனது நற்குணங்களுக்காக என்னிடம் சேர்ந்திருந்த சுற்றமும் நட்பும் தற்போது என்னிடம் காசு பணம் அதிக அளவில் வந்ததனால் என்னிடம் உள்ள அந்த காசு பணத்திற்காக நாடி வந்த சுற்றத்தினருக்கும் நட்பு வட்டாரத்திற்கும் நான் அவர்களுடைய தேவைகள் அளவுக்கு கொடுக்காததினால் என்னை விட்டு அந்த சுற்றமும் நட்பும் ஓடிவிட்டது. எனவே பணம் என்னடா பணம் பணம், அந்த பணத்தை எவ்வளவுதான் கொடுத்தாலும் சுற்றத்தையும் நண்பர்களையும் திருப்திப்படுத்த முடியாது.
நான் என்னிடம் உள்ள பொருள் செல்வத்தை எல்லாம், பணத்தை எல்லாம் கொடுத்து அந்த சுற்றத்தையும் நட்பு வட்டாரத்தையும் திருப்திப்படுத்த முயன்றாலும் அந்த திருப்தியை நான் நிரந்தரமாக பெற முடியாது. நல்ல குணங்களின் மூலம் உண்டாகின்ற கொடுக்கப்படுகின்ற திருப்தியே நிரந்தரமாக இருக்கும். எனவே என்னிடம் உள்ள அனைத்து பொருட்செல்வத்தையும் பணத்தையும் கொடுத்தாலும் கூட மற்றவர்களை திருப்திப்படுத்த முடியாது, முழுமையாக மகிழ்விக்க முடியாது. ஆனால் நல்ல குணங்களை கொண்டு அவர்களை மகிழ்விக்க முடியும் என்பதை நான் தற்போது உணர்கிறேன். பணம் என்னடா பணம் பணம், குணம் தானடா நிரந்தரம் என்று அந்த நாயகன் தனது அனுபவ உண்மையை இந்த மக்களுக்கு எடுத்துரைக்கின்ற அந்த அருமைமிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1978ஆம் ஆண்டு வெளிவந்த அந்தமான் காதலி. கண்ணதாசனின் அற்புதமான அந்த பாடல் வரிகளுக்கு எம்.எஸ். விஸ்வநாதன் இனிமையாக இசையமைக்க டி.எம். சௌந்தரராஜன் மிக சிறப்பாக பாடுகின்ற அந்த உயர்வுமிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. காசு என்ற சொல்லின் பொருள் குற்றம் என்பது, காசு என்ற சொல்லின் பொருள் குற்றம் என்பது, காசு வர ஓடிவிடும் சுற்றம் என்பது, காசு வர ஓடிவிடும் சுற்றம் என்பது. பணம் என்னடா பணம் பணம், குணம்தானடா நிரந்தரம். பணம் என்னடா பணம் பணம், குணம்தானடா நிரந்தரம். காசு என்ற சொல்லின் பொருள் குற்றம் என்பது, காசு என்ற சொல்லின் பொருள் குற்றம் என்பது, காசு வர ஓடிவிடும் சுற்றம் என்பது, காசு வர ஓடிவிடும் சுற்றம் என்பது. எனவே பொருள் ஆசை என்கின்ற பற்றுள்ளத்தால் உண்டாகின்ற கருமித்தனம் மற்ற எல்லா குற்றங்களையும் போல நினைக்கக்கூடிய ஒரு குற்றம் அல்ல. அது ஒரு பெரும் குற்றமாக இந்த மக்களால் கருதப்படும். எனவே கருமித்தனம் இல்லாமல் நம்மிடம் இருக்கின்ற பொருளின் மீது பற்று அதிகம் கொள்ளாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். மேலும் என்னதான் நம்முடைய பொருளையும் பணத்தையும் கொடுத்தாலும் கூட நம்முடைய சுற்றத்தையும் நம்முடைய நட்புகளையும் அந்த பணத்தினால் நாம் திருப்திப்படுத்த முடியாது. நற்குணங்களை அவர்கள் விரும்புவார்கள், அதை கொடுத்தால் மட்டுமே அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்கின்ற இந்த திருக்குறளின் குற்றம் கடிதல் தொடர்பான அருமையான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் கருமித்தனம் அதிகம் கொள்ளாமல் நம்முடைய செல்வத்தினை முடிந்தவரை நல்லவர்களுக்கும் வறியவர்களுக்கும் கொடுத்து உதவி வாழ்விலே சிறப்புகளையும் மேன்மையையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறளை 439. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.